sirakadikka Aasai சீரியலில் தங்க வளையலை வச்சு ஸ்ருதியோட அம்மா பண்ண சதி, இன்னொரு பக்கத்தில் Sathya-வும் வராரு. ஆனால் Meena பண்ண அதிரடியான விஷயம் குறித்து தான் இன்னைக்கான sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்துவோட திருமண நாள் கொண்டாட்டத்தப்போ பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா சிட்டி ஒரு பக்கம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற நிலையில் ஸ்ருதியோட அம்மாவும் வளையலை கொண்டு வந்து பிரச்சனை பண்ண அது கடைசியில் அவங்களுக்கே ஆப்பா மாறுது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முத்து வீட்டில் இருந்து போட்டுட்டு போன சட்டையை போடாமல் வேற சட்டை போட்டுட்டு வந்திருக்கிறத குறித்து வீட்டில் எல்லாருமே கேள்வி கேட்க, அதுக்கு முத்து ஆணியில் மாட்டி சட்டை கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, Meena அதே டைமில் டீ கொட்டிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ரெண்டு பேருமே ரெண்டு பதில்களை சொல்கிறத பார்த்து விஜயாவும் ரோகிணியும் சந்தோஷப்படுறாங்க, அங்கே ஏதோ ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா. அதுக்கு முத்து டீ கொட்டிடுச்சு, அதை க்ளீன் பண்ண போனப்போ ஆணியில் மாட்டி கிழிஞ்சிருச்சு இந்த மாதிரியா சமாளிக்கிறாரு. ஆனால் விஜயா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது இந்த மாதிரியா கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பாட்டி விஜயாவை திட்டி ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா ரவி Meena கிட்ட, நீங்கள் சீக்கிரமாக வந்துட்டீங்க, திரும்பவும் உங்கள் வீட்டுக்கு போவீங்களா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு Meena இல்லை சாயங்காலம் அம்மாவும் தங்கச்சியும் இங்கே வருவாங்க இந்த மாதிரியா சொல்ல, அவங்க எதுக்கு இங்கே வராங்க இந்த மாதிரியா விஜயா கேட்க, அது உனக்கு எதுக்கு இந்த மாதிரியா பாட்டி விஜயாவுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி Meena கிட்ட வந்து, Meena உங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சு, முத்து கோவமா இருக்காரு, உங்கள் முகமும் சரியில்லையே இந்த மாதிரியா துருவி துருவி கேள்வி கேட்க, அதுக்கு Meena எங்கள் வீட்டில் என்ன நடந்தால் உங்களுக்கு என்னன்னு திருப்பி கேள்வி கேட்க, அதுக்கு ரோகிணி இப்போ புரியுதா, உங்களுடைய பர்சனலில் தலையிட்டா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது, அந்த மாதிரி தானே எனக்கும் வரும், இனிமே எங்களோட பிரச்சனையில் நீங்கள் தலையிடாதீங்க இந்த மாதிரியா வார்னிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ரவியும் ஸ்ருதியும் திருமண நாளை கொண்டாடுறதுக்காக எல்லா ஏற்பாடுகளையுமே பண்ணுறாங்க. இன்னொரு பக்கத்தில் சத்யா ஜெயிலிருந்து வந்த சிட்டியை சந்திக்கிறாரு. அப்போது சிட்டி, என் மேலே தப்பு இல்லை, நான் உங்கள் மாமாவை பழிவாங்கணும்னு எதுவுமே பண்ணலை இந்த மாதிரியா Sathya-வை சமாதானப்படுத்த பார்க்க, அவர் வீட்டில் முத்து மீனாவுக்கு திருமண நாள் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல, நீ போகலையா அப்படிங்கிற மாதிரியா சிட்டி கேட்டதும், ஏற்கனவே நான் எடுத்து கொடுத்த சட்டையை கழட்டிட்டு கழட்டி போட்டுட்டு போயிட்டாரு, இதனால் இனி அங்கே வீட்டுக்கு போனால் பிரச்சனை தான் வரும், அதனால் நான் போகல இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு சிட்டி இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் நீ கண்டிப்பாக போய் நிற்கணும், அப்போ தான் ஓ மேலே அவங்களுக்கு கோபம் குறையும், நீ அக்கா மாமாவுக்கு எல்லா பொருளையும் வாங்கி கொடு இந்த மாதிரியா பணத்தை கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா சிட்டி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இவன் அங்கே போய் நிற்கணும், அதனால் முத்து கோவப்பட்டு இவனை அடிக்கணும், அதனால் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வரணும், முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக கல்யாண நாளை கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் ஃபங்க்ஷன் ஆரம்பித்ததும் ரவியும் ஸ்ருதியும் பெரிய கேக்கோட வீட்டுக்கு வர, மனோஜ் இவ்வளோ பெரிய கேக் இருக்கா இந்த மாதிரியா வாயை பொளக்கிறாரு. அந்த நேரத்தில் ஸ்ருதியோட அம்மா வீட்டுக்கு வர அவங்கள பார்த்ததும் முத்து எல்லாரும் தள்ளிருங்க, ஏதாச்சும் காணாமல் போயிடுச்சுன்னா நம்மளை தான் சொல்லுவாங்க இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா ஒரு ஃபங்க்ஷனில் ஆரம்பித்த பிரச்சனை இன்னொரு ஃபங்க்ஷனில் முடியணும், அதனால தான் கூப்பிட்டேன் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதியோட அம்மா சம்மந்தி ஏதோ தெரியாமல் தப்பு நடந்துருச்சு இந்த மாதிரியா சொல்லிட்டு மீனாவுக்கு திருமண நாள் வாழ்த்து சொன்னபடி ஒரு தங்க வளையல கிஃப்டாக கொடுக்க, விஜயா அதை பார்த்து அதிர்ச்சியாகிறாங்க. அதோட உங்களுக்கு பெரிய மனசு, பொண்ணை பெற்றவங்க கூட ஒன்றும் செய்யலை, ஆனால் நீங்கள் தங்க வளையல் போடுறீங்க இந்த மாதிரியா சொல்ல, மீனாவும் என்னுடைய பொண்ணு போல தான் இந்த மாதிரியா சொன்னபடியே வளையலை மீனாவுக்கு போட போக மீனா வளையலை வாங்கி பார்த்து நல்லா இருக்கு இந்த மாதிரியா சொல்லி அந்த வளையலை ஸ்ருதியோட கையில் போட்டு விடுறாங்க. உங்களுக்கு தான் இந்த வளையல் அழகாக இருக்குது இந்த மாதிரியா சொல்ல, அதை பார்த்து அண்ணாமலை தனக்கு வந்ததை கூட மீனாவுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மனசு இருக்குது பத்தியா, அது மீனாவுக்கு மட்டும்தான் வரும், மருமகள்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பாராட்டி விஜயாவுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. அடுத்ததா ஸ்ருதியோட அம்மா ஹாலில் ஏசி இல்லையா, நான் வேணும்னா பெரிய கேசட் வாங்கி அனுப்பவா இந்த மாதிரியா சொல்ல அடுத்த பிரச்சனையை ஆரம்பிக்க விஜயா பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அண்ணாமலை அதெல்லாம் வேணாம், உங்கள் ஆசீர்வாதம் மட்டும் இருந்தால் போதும் இந்த மாதிரியா சொல்ல முத்து சூப்பர்ப்பா இந்த மாதிரியா கை தட்டுறாரு. கடைசியாக முத்து மீனா கேக் கட் பண்ணி மாறி மாறி ஊட்டிக்கிட்டு மற்றவங்களுக்கும் ஊட்டி விடுறாங்க. அப்போது மீனா ஸ்ருதிக்கு ஊட்டி விடுறதையும் ஸ்ருதி மீனாவுக்கு ஊட்டி விடுறதையும் பார்த்து ரோகிணி வயிறெறிறாங்க. அதுக்கப்புறமா மீனா சுதாவுக்கு கேக் கொடுக்க நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன் இந்த மாதிரியா விஜயா கிட்ட கை கொடுத்து நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அண்ணாமலை கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வாங்க இந்த மாதிரியா அனுப்பி வைக்கிறாரு. இது எல்லாமே பார்த்து ஸ்ருதியோட முகம் மாறுது. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.